ஆமாம் கீதா, நாளைக்கு தோட்டத்துக்கு போகணுன்னு சொன்ன இல்லையா? எத்தனை மணி கிளம்புறதாட்ட ஐடியாவில் இருக்கா? முதல்ல சொன்னீங்கன்னா நான் வீட்டில் எல்லாம் வேலையை முடிச்சு வச்சுக்கிட்டு ரெடியாக இருப்பேன் பார்த்துக்க, அதனால தான் கேட்கேன். ஆ அப்படியாக்கா, சரி நாளைக்கு ஒரு பத்து மணிக்கு போல் போமா. போயிட்டு கொஞ்சம் தான் காய்கறி கிடந்துச்சு, எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துடலாம். ம் வசந்தி அக்காவும் கூட வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம். வசந்தியே வராளா? அவ எதுக்கு கீதா? இல்லை எல்லா இடத்துக்கும் அவளை கூட்டிகிட்டு தெரியா, ஏதோ அவள் போகிற வர இடத்துக்குலாம் ஒன்றை கூட்டிட்டா தெரியா? ஏன் கீதா இப்படி இருக்கியா நீ? அது இல்லைக்கா, அன்னைக்கு ஏதோ பேச்சு வாக்கில் நான் தான் உளறிட்டேன். ம் காய்கறி பறிக்க போனால் நீங்களாம் வாங்கன்னு. இப்போ அவள் அதையே பிடிச்சிக்கிட்டு நிற்கியா பார்த்துக்கிடுங்க, அதனால தான் சொல்லி. ம் அவளை கூப்பிடாம போனால் இனி எதனால் கூப்பிடல எதனால கூப்பிடன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பா. ம் ரெண்டு கத்தரிக்காயை ரெண்டு தக்காளியும் கொடுத்தா போதும், அவள் வர்றதே அதுக்காகத்தான், அதனால தான் சொல்கிறேன். கூட்டிகிட்டு போகிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவள் தான் வேலை செய்யாமல் கொஞ்சம் ஒளிச்சு நிற்கக்கூடிய ஆள் இல்லையா, அதனால கேட்கி. எப்படியாக்கா உனக்கு ஓகேன்னா சொல்லு, எனக்கு எந்த உதவும் இல்லைம்மா. சொல்லிட்டேனே அக்கா, அதுக்காக தான். சரி நாளைக்கு போகலாம் பார்ப்போம். சரி போகிறதே தான் போகிறோம், பத்து மணி போண்டான், கொஞ்சம் ஒரு ஏழு மணி வாக்கில் போயிடும் கீதா. அப்போ தான் வெயில் எல்லாம் இல்லாமல் இருக்கும் பார்த்துக்க. போனோமா சீக்கிரம் வந்தோமான்னு இருக்கான். ம் எப்படி? ம் ஓகே தான்க்கா, அப்போ நாளைக்கு காலைல செவன் ஓ கிளாக் போலே போயிடலாம். ஆ சரி கீதா, சரி சரி. விஷயம் ஒன்று தெரியுமா? உமா வீட்டில் இல்லையாமே, உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமாக்கா எப்படி? ஆமாம் ஆமாம் கேள்விப்பட்டேன். அவ அம்மைக்கு வீட்டுக்கு போயிருக்காளாம், ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் காணலை, வந்த பாடு இல்லை. பாவம் செல்வா, சாப்பாட்டுக்கு தான் என்ன பண்ணுறான்னு தெரியல. ம் ம் அவன் சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா இவளுக்கு என்ன, ரொம்ப தான் வருத்தப்படியா ரொம்ப ஆகும். ஏற்கனவே ஒரு நாள் கொஞ்சம் போல மீன் குழம்பு கொண்டு கொடுக்க போனேக்கா, அதை பார்த்துட்டா என்ன சண்டை. அதனாலே எனக்கு பயமா இருக்கு. இப்போ நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுக்க போய் யாராச்சும் பார்த்தாலும் நம்மளை தானக்கா ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆமா கீதா, நீ உண்டு வா வேலை உண்டுன்னு இரு. நீ ஏன் கொடுக்க போறா? அவன் கடையில் ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவான். இல்லைன்னா மைனியார் இருக்கியா இல்லையா, மைனியாரை கொடுப்பா. நீ ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? அதுக்கு இல்லைக்கா, செல்வா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, பாவம், அதனால தான் யோசிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லைக்கா. ம் சரி கீதா, செல்வாவுக்கு நூறு ஆயுசு. செல்வான்னு சொன்ன வரோம் பாருங்க. ம் ம் வந்துட்டானா? இனி இவன் வந்தா இவளுக்கு நம்ம இடிக்கவே கண்ணு தெரியாது.
ஹாய் செல்வா.
ஹாய் கீதா, என்ன இங்க வந்து உட்காந்துருக்கா?
உனக்கு நூறு ஆயுசு செல்வா. இப்பதான் இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன். கரெக்டா வந்துட்ட பாரு.
நானும் வரும்போது உன்னை தான் நினச்சிட்டு வந்தேன். எப்படி நீ இதில் இருப்பான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ நேரம் இருப்பான்னு நினச்சி பார்க்கல.
ஆமா, சாப்பிட்டியா செல்வா?
ஆமா கீதா, நான் சாப்பிட்டுட்டு தான் வர்றேன்.
ம் இதுக்கு மேலே நம்ம ஒரு நிமிஷம் இதில் இருந்தோம்னா நமக்கு மரியாதை கிடையாது. நம்ம மரியாதையை காப்பாற்றணும்னா நம்ம தான் எழும்பி போகணும். ம் அப்புறம் என்ன, உமா வீட்டில் இல்லையாமே? அப்படியா?
ஆமா கீதா, அவ அம்மைக்கு வீட்டுக்கு போயிருக்கியா, நாளைக்கு வருவாளாம்.
ஓ அப்படியா, ஓகே செல்வா. செல்வா, நாளைக்கு அவ எப்போ வருவா?
நாளைக்கு மதியம் இல்லைன்னா ஈவினிங்னு சொல்லியிருக்கா.
ஓகே செல்வா, சூப்பர். செல்வா, நாளைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கு போல் எனக்கு தோட்டத்துக்கு போகணும். என்னை மட்டும் கொண்டு ட்ராப் பண்ணிடுறியா ப்ளீஸ்?
ஓகே கீதா, கண்டிப்பா காலையில் கண்டிப்பாக நான் உன்னை கூட ட்ராப் பண்ணுறேன்.
அப்புறம் இப்போ என்ன, வர்க்கீஸ் அண்ணன் கூட போகிறது கிடையாதா?
வர்க்கீஸ் கூட தான் வந்தேன். அவன் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சுன்னு அவன் கிளம்புனான்.
ஓகே ஓகே செல்வா. அம்மா, நம்ம இப்படி பேசி எவ்வளோ நாள் ஆகுது இல்லையா?
ஆமா கீதா, வா.
ம் ம் மோனுக்கு ஃபோன் பண்ணிட்டு போஸை பாரு, நம்மளையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ச்சே,
வரட்டும் இந்த பையன். இந்த வர வர இந்த வீடு தலைகீழா போயிட்டு இருக்கு. என்னைக்கு இவன் இந்த வீட்டுக்கு வந்தாலோ அன்னையிலேருந்தே இப்படிதான் இருக்கு. ஒரு நிம்மதியே இல்லாம போச்சு. பையனுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது, வரானா பாரு. இன்னைக்கு வரட்டு, ரெண்டுல ஒரு முடிவுனை எடுக்காம விடவே மாட்டேன் இல்லையா? எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து இருந்துக்கிட்டு நம்மள என்ன என்ன ராஜ்யம் பண்ண போறாவளாம் பார்த்துக்கிடலாம். யாரு யார் ஆள போறானே, இன்னைக்கு வரட்டவன். எங்க இருந்தெல்லாமோ பொண்ணு வந்துச்சு. ம் நல்ல பிள்ளையெல்லாம் வந்துச்சு. வேண்டான்னு சொல்லிக்கிட்டு ஒத்த காலில் நின்று எங்கிருந்தோ இவ்வளோ இழுத்துக்கிட்டு வந்தான். அன்னையிலேருந்தே வீடு நாச கொட்டை ஆவியாச்சு. ம் ஒரு மரியாதைனா என்னன்னு தெரியாது, ஒரு இளவம் தெரியாது.
கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு நில்லுங்கன்னா உங்களுக்கு தான் பேச தெரியும்னு சொல்லிட்டு கண்டதையும் இழுத்துக்கிட்டு இருக்காதுங்க. வாயை மூடிட்டு நில்லுங்க.
நீ என்கிட்ட பேசாதானே, நான் உன்கிட்ட எதுவுமே பேசலை, அமைதியாக இருந்துட்டு போயிரு. ம் ம்
என்னம்மா ஃபோன் பண்ணியிருந்தீங்க?
ஆமாம், ஃபோன் பண்ணினேன். எனக்கு இந்த வீட்டில் ஒரு நிம்மதியே கிடையாது. நான் தயவு செய்து நான் நிம்மதியாக இருக்கேன்னா என்னை எங்கேயாவது கொண்டு சேர்த்துரு, என்னை கொண்டு விட்டுரு.
ஏம்மா என்னாச்சு? ரெண்டரை சண்டையா போட்டுறிய? என்ன சின்ன பொண்ணு என்னாச்சு?
அதான் உங்கள் அம்மா அளந்துட்டு இருக்கியாவ இல்லையா, அங்கே கேளுங்க. சும்மா ஏன் என்கிட்ட இன்னும் என்னாச்சு என்னாச்சுன்னு ஏன்ட்ட கேட்குறிய? அதான் உங்கள் அம்மையே யோசிச்சு எடுத்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கியாவ இல்லையா, எங்கேயாவது கொண்டு விட்டுரு, நீ விட்டுருங்க.
வாயை மூடுன, நான் எதுக்குண்ண போனோம், நீ போயா.
என்ன ஆச்சுனியாவது சொல்லுங்களா. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுருந்தா நான் என்னத்த சொல்லதுக்கு?
காலையிலேயே உன் பொண்டாட்டி எடுப்பெடுத்துக்கிட்டு வீடு வீடா போனா.
ஆ, அந்த காலையில் போட்ட சிங்கில் போட்ட பாத்திரம் இப்போ வர அப்படியே கிடக்கு. ஏன் அதை கழுவி வைக்கணும்னு தெரியாதா? சரி, அதை தான் மறந்து நீ எடுப்பெடுத்து போனான்னு விட்டேன்னு வையேன். மதியம் ஒரு ஆட்டை ஆட்டிட்டு குலுக்கிட்டு வந்தா சிலிப்பி வந்துக்கிட்டு என்ன பண்ணியா தெரியுமா? நான் அவிச்சு வச்சிருந்த சோறையும் போட்டு தின்னுக்கிட்டு அந்த பாத்திரத்தையும் சிங்கில போட்டுட்டு போறா. ம், அப்போ என்ன நான் என்ன வேலைக்காரியால அவளுக்கும் கழுவி வைக்கிறதுக்கு சொல்லு?
ஏன் சின்ன பொண்ணு ஏன் இப்படி பண்ணியா? நீ சாப்பிடுற பாத்திரத்தை கூட உன்னை கழுவி வைக்க முடியாதா?
வாயை மூடுங்கங்க. நான் சாப்பிட்ட பாத்திரத்தை நான் கழுவி வைக்கலன்னு இவ்வளோ பெரிய குற்றம் சொல்கிறீங்களே. நேற்றைக்கு ராத்திரிலேருந்து அவங்க அவங்க சாப்பிட்ட பாத்திரத்தை அவரவர் கழுவி வச்சிருந்தா இன்னைக்கு சிங்கில் இவ்வளோ பாத்திரம் வந்து கூடியிருக்குமா? ஆ, அது என்ன நியாயம்? எனக்கு புரியவே இல்லை. எல்லாரும் சாப்பிட்ட பாத்திரத்தை நான் கழுவணுமா? ஆனால் நான் சாப்பிட்ட பாத்திரத்தை யாரும் கழுவ மாட்டீங்களோ? இது என்ன நியாயம்? என்ன கொடுமைன்னு இது?
கழுவி வச்சா என்ன குறைஞ்சா போயிருவா?
இங்கே பாருங்க, நான் எப்பவும் நான் கோவப்பட்டுட்டு இருக்கேன், அமைதியாக போகிறேன், சண்டை போடுஞ்சிட்டு நீங்கள் என் மேலே பெரிய இது வச்சிருக்கிறீங்க. உங்கள் அம்மா சாப்பிட்ட பாத்திரத்தை சிங்கில் போட்டால் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் போடக்கூடாதோ?
ரெண்டு பாத்திரத்தை உன்னால கழுவ முடியாதா சின்ன பொண்ணு? கழுவுனாதான் என்ன பிரச்சனை?
இதே மூஞ்சி அந்த பக்கத்துலையும் பார்த்து சொல்லுங்க. ரெண்டு பாத்திரம் தானே கழுவ முடியாத அம்மா, கழுவுனா என்ன பிரச்சனைன்னு கேளுங்க பார்ப்போம். எல்லாருக்கும் நானா ஒரு இலக்கம், நான் அப்போவே பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆமா, நல்லா பார்த்தா இங்க பார்ல வர்க்கீஸு. இப்ப சொல்லியும் கேட்டுக்க, ஒண்ணுல இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லைன்னா அவ இருக்கணும். ஆ, நீயே முடிவு பண்ணிக்க.
சொல்லிட்டாவ இல்லையா? ஏற்கனவே நான் உட்காந்து தான் இருக்கேன், நானே இருக்கேன். யோசிக்கண்டா, அவில போக சொல்லுங்க.
சின்ன பொண்ணு.
ஆமாம், எப்பவுமே நான் பேசியதான் எல்லாருக்கும் தப்பா தெரியும். நான் போகிறேன்,
எங்க போறா இப்போ?
தூக்கம் வருது, ரூமில் தூங்க தான் போகிறேன்.
பாத்தியால இவ்வளோ சண்டை நடக்குது, தூக்க வருது தூங்க புரிஞ்சுட்டு போறா. இவ புத்தி இல்லாதவளா இல்லை இல்லாதவ மாதிரி நடிச்சியாளான்னு எனக்கு தெரியல.
வேலைக்கு போயிட்டு வந்து குடும்பத்தோட கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலான்னு வந்தா நீங்க ரெண்டு பேரும் பண்றதை பார்த்தா எனக்கு வீட்டுக்கே வேற தோணல. ச்சே.
போங்க, எல்லாரும் அவரவர் பாட்டு கோவப்பட்டுட்டு போங்க. கடைசியாக தான் என் மேல தப்பு மாதிரியே இருக்கு.
என்ன உமா ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்கிறா? எத்தனை வாட்டி தான் கால் பண்ணுறது? ம், தூங்கியிருப்பாளா இருக்குமோ? இருக்க இருக்கா. ம், சரி, அவ தூங்கட்டு. தூங்கிட்டு நாளைக்கு மத்தியானமோ சாயங்காலமோ வரட்டு. கீதா வேற காலையில் தோப்பு கொண்டு விட சொல்லியிருக்கியா. கீதாவையும் கொண்டு விட்டுட்டு வேலையை கிளம்பலாம். காலையிலேயே ஏழு மணிக்கு போகணுன்னு சொல்லியிருக்கியா. காலையிலேயே போனால் தான் யாரும் பார்க்க மாட்டாவ. யாராவது பார்த்தா அதை உடனே உமா கிட்ட பற்ற வச்சிருவாவ. அதை கேட்டு வந்து உமா என்ன தான் தூக்கி போட்டு அடிப்பா. ம், காலையில் போயிட்டு வரதான் பெஸ்ட்டு.
மைனியோ வாங்க.
என்ன செல்வா, தூங்கலையா? லைட்டு கிடந்தோன்னு தான் வந்தேன். ஆமாம், உமா எப்போ வராளாம்?
உமா காலையில் அந்த மைனியோ வரோம். வாங்க மைனியோ உட்காருங்க.
அது இல்லை செல்வா, சாப்பிட்டியா?
ஆமாம் மைனியோ, இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆமாம், அண்ணன் எங்க?
உங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருக்காவ. உங்கள் அண்ணன் தான் சொல்லி விட்டுச்சு, செல்வா தனியாக தானே இருக்கா, இங்கே வர சொல்லுனே. வா செல்வா அங்கே.
வேண்டாம் மைனியோ, நான் இங்கேயே படுத்துக்கிட்டேன். காலையில் எழும்பி எப்படியும் வேலைக்கு போக வேண்டியது தானே. அதெல்லாம் பிரச்சனை இல்லை மைனியோ.
பரவாயில்ல செல்வா, வா. உமா வேற வீட்டில் இல்லை, தனியாலே இருக்கா, வா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனியோ, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. ஏன் நீங்கள் இந்த ராத்திரி வந்திய? போங்க.
ம் சரி செல்வா, பின்ன பார்த்துக்க. ம் இல்லுவ வேற வீட்டில் இல்லை. செல்வாக்கிட்ட இப்போ தான் பேச முடிஞ்சா பேச முடியும். ம் செல்வா, மாதம் பிறந்தாச்சு இல்லையா? மளிகை சாதனம் எல்லாம் வாங்கிட்டுல இனி இன்னும் இனிதான் வாங்கணுமா?
இல்லை மைனியோ, இனிதான் வாங்கணும். அதான் உமா வேற வீட்டில் இல்லை இல்லையா, அதான் இன்னும் வாங்கலை, இனிதான் வாங்கணும்.
ஆ சரி செல்வா, கடை போகும்போது மட்டும் மைனிட்ட வந்து லிஸ்ட்டை வாங்கிட்டு போ, எல்லாம் எழுதி வைக்கேனா.
ஆ சரி மைனியோ, அதில் என்ன பிரச்சனை, எல்லாம் எழுதி வைங்க.
ஆ சரி செல்வா, என் குழந்தைனா என் குழந்தைந்தான்.
சரி, உமாளுக்கு மறுபடியும் ஒரு வாட்டி கால் பண்ணி பார்ப்போம். ரிங் போயிட்டே இருக்கு, ஏன் எடுக்க மாட்டேங்கிறா? ம், யார் டோரை தட்டியா? மைனி ஒரு போயிட்டு இன்னும் மறுபடியும் வராங்களோ? போய் பார்ப்போம். யாரா இருக்கும்? ஒருவேளை கீதாவா தான் இருக்குமோ? எங்க நான் காலையில மறந்துடுவேன்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு படுன்னு சொல்ல வந்திருப்பாளோ? ம், கீதாவா தான் இருக்கும்.
Wow, surprise!
என்ன உமா, இந்த ராத்திரி வந்திருக்கியா? என்ன மக்கா, எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா.
என்ன உமா, வாங்கிட்டு தான் கேட்கேன், சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியா? சொன்ன நான் ஒரு ஃபோன் அடிச்சிருந்தா நானே வந்திருப்பேன் இல்லையா? நீ ஏன் ஆட்டோல வந்தா?
சரி, நான் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷம்தான் உமா, இப்படி கேட்கியா?
சரி, உங்க மைனி ஏன் வந்துட்டு போறா? ஏதோ மளிகை சாதனை லிஸ்ட் ஏதாவது வாங்கி சொல்லிட்டு போறாளா எப்படி?
இல்லை இல்லை உமா, சாப்பிட்டுட்டு போகலான்னு கூப்பிட வந்தாவ. நான் தான் சாப்பிட்டுட்டே வேண்டான்னு சொன்னேன், அதான் போறாவ.
சரி சரி. ம் எப்படி பார்த்தீங்களா நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுத்தோம்.
சூப்பர் உமா, நல்லா தான் சர்ப்ரைஸ் கொடுத்தா. ஆனால் நீ காலையிலேயே வந்திருக்கலாம் இல்லையா?
அது இல்லைங்க, நானும் பிள்ளையும் அன்னைக்கு ஏழு மணிக்கு எங்கள் அம்மைங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம் தான். படுத்த உடனே சரியான தூக்கம்.
தூக்கத்தில் ஏன் உமா எழும்பி வந்தா? தூங்கிட்டு காலையிலேயே வந்திருக்கலாம் இல்லையா?
தூங்கிட்டு தான் இருந்தேன். ஒரு கனவுங்க. அந்த கனவுல நீங்கள் கீதாவை கூட்டிட்டு பைக்கில் போகிற மாதிரி கனவு கண்டேன்.
எனக்கு பக்குனி ஆயிட்டு.
என்ன உமா, என்ன சொல்லியா?
ஆமாங்க, அதுதான் உடனே எழும்பி பிள்ளையன் தூக்கிட்டு வாடி வந்துட்டேன் ஆட்டோவில்.
ம் இங்க நடந்தது எப்படி உமாவுக்கு கனவுல போச்சுன்னு தெரியலையே.
ஏன் இப்படி பியா அரைஞ்ச மாதிரி நிற்கிறிய? நான் வந்த சந்தோஷம் மூஞ்சில கொஞ்சம் கூட இல்லை. ஏன் நாளை இங்கே வெளியே கிளியே போனேன்னு பிளானை போட்டிருந்தீங்களா எப்படி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா போமக்கா போ.
ம் என்னன்னு தெரியலையே, தொப்பிக்காரனுக மொழியும் சரியில்லை. என்னமோ ஒரு பிளானை போட்டிருக்கான். நான் இடையில வந்துட்டேன், பார்த்துக்கலாம். என்ன ஆனாலும் உன் பிளான் என்னன்னு காலையில் வந்து தானே தீரும், பார்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.